வணக்கம். Cine Cine Mini Mini Geetha Kailasam. சமீபத்தில் நீங்கள் பல படங்களில் இந்த geetha kailasam அப்படின்ற அந்த நடிகையினுடைய மிகச்சிறந்த நடிப்பை தொடர்ந்து பார்த்துருப்பீங்க. உதாரணத்துக்கு சொல்வதாக இருந்தால் மிகப்பெரிய வெற்றி படமாக சமீப காலத்தில் வந்த படங்களில் அமைந்திருக்கக்கூடிய லப்பர் பந்து திரைப்படத்தை பார்த்தீங்களா? அதில் வந்து கெத்து கதாபாத்திரத்தில் நடித்த அட்டகத்தி தினேஷ், அட்டகத்தி தினேஷனுடைய அம்மாவாக நடித்திருப்பவர் geetha kailasam. நிறைய பேர் இந்த படத்தை பார்த்துருப்பீங்க. படத்தை பார்த்துட்டு இருக்கும்போது இவங்க யார் அப்படின்றது உங்களுக்கு தெரிஞ்சிருக்காது. அவங்க பேர் கூட எந்த அளவுக்கு ரெகுலராக படம் பார்த்துக்கிட்டு இருந்தாங்கன்னா பேர் தெரிஞ்சிருக்கும். ஜென்ரல் ஆடியன்ஸ் அப்படின்ற மாதிரி இருந்துச்சுன்னா அவங்க யார், அவங்க பேர் என்னன்னு கூட நீங்கள் தெரியாமல் இருப்பீங்க. geetha kailasam எந்த அளவுக்கு உண்மையாகவே ஒரு தாய் எப்படி இருக்க வேண்டுமோ, ஒரு தாய் வந்து எந்த அளவுக்கு கவலைப்பட வேண்டிய நேரத்தில் கவலை, சந்தோஷப்பட வேண்டிய நேரத்தில் சந்தோஷம் அப்படின்றத முகத்தில் வந்து அந்த எக்ஸ்பிரஷன்ஸை வந்து நூறு சதவீதம் காட்டி எந்த அளவுக்கு மக்களுடைய உள்ளங்களில் அவர் இடம் பிடித்தார் அப்படின்னு தான் உங்களுக்கு நல்லா தெரியும் இல்லையா? இந்த இடத்துல வந்து தெரியாதவர்களுக்கு ஒரு தகவல், அந்த geetha kailasam யார் அப்படின்றது ஒன்று இருக்கு இல்லையா? அவங்க வந்து நான் சொன்னால் நீங்கள் ஆச்சரியப்படுவீங்க. இயக்குனர் சிகரம் k balachander இருக்கார்ல, அவருடைய மருமகள் கீதா வந்து ஆக்சுவலாக பாலச்சந்தர் சாருடைய மருமகளாக இருந்தால் கூட ஆரம்பத்தில் சில நாடகங்கள் இது மாதிரிலாம் நடித்து அவங்களுக்கு வந்து அதில் நடிக்கிறதுல ஒரு ஆர்வம். இதை ரொம்ப பின்னாடி பாலச்சந்தர் சார்கிட்ட வந்து தன்னுடைய நடிப்பு ஆர்வம் இதெல்லாம் வந்து பாலச்சந்தர் சார்கிட்ட அவங்க சொல்லியிருக்காங்க. இருந்தால் கூட பேசிக்கலி அவங்க வந்து சார்ட்டர்ட் அக்கௌண்டன்ட், சிஏ. அவங்க சார்ட்டர்ட் அக்கௌண்டன்ட், அவங்க சிஏ படிச்சுட்டு சார்ட்டர்ட் அக்கௌண்டண்ட்டாக பணியாற்றியவர்கள். பணியாற்றினவங்க தான் geetha kailasam. அதுக்கு பிறகு மின்பிம்பங்கள் அப்படின்னு சொல்லி பாலச்சந்தருடைய நிறுவனம் மின்பிம்பங்கள், அதாவது கவிதாலயான்றது சினிமா படம் எடுக்கக்கூடிய நிறுவனம், தொலைக்காட்சி தொடர்களை தயாரிக்கக்கூடிய நிறுவனம் மின்பிம்பங்கள். அந்த மின்பிம்பங்களை கவனித்து கொண்டிருந்தவர்கள் பாலச்சந்தர் சாருடைய மகனான கைலாசும் கைலாசனுடைய மனைவி கீதாவும். இவங்க ரெண்டு பேர் தான் கணவன் மனைவி. இவங்க ரெண்டு பேர் தான் அந்த மின்பிம்பங்கள் நிறுவனத்தை பார்த்து கொண்டிருந்தவர்கள், கவனித்து கொண்டிருந்தவர்கள். அப்போ நிறைய மெகா சீரியல்களை தயாரித்த தயாரிப்பாளர்கள் அப்படி வச்சுங்களேன், கைலாஷ் கைலாசம் அண்ட் geetha kailasam ரெண்டு பேருமே சேர்ந்து. அதனால் வந்து இவங்க முழுக்க முழுக்க இந்த சார்ட்டர்ட் அக்கௌண்டன்ட் ப படிச்சுட்டு அது சம்பந்தமான பணிகளில் ஈடுபட்டு அதுக்கு பிறகு தொலைக்காட்சி தொடர்கள் தயாரிப்பு அப்படின்ற விஷயத்தெல்லாம் ஃபுல்லாக கவனிச்சுக்கிட்டு இருந்ததுனால அந்த நடிப்பு அப்படின்ற விஷயம் வந்து மனசுக்குள்ளே இருந்து கூட செயல் வடிவத்திற்கு கொண்டு வர முடியவில்லை. அதுக்கு பிறகு பாலச்சந்தர் சார் இறந்துட்டார். பாலச்சந்தர் சார் இறப்பதற்கு முன்னாடியே பாலச்சந்தர் சாருடைய மகன் கைலாஷ் வந்து இறந்துட்டார். இதுக்கு பிறகு ஒரு வெற்றிடம்னு ஒன்று இருக்கு இல்லையா, வெறுமனே இருந்து அப்படின்னு இருக்கு இல்லையா, அப்போ எப்படி இருக்க முடியும்? அந்த அப்போ வந்து தன்னுடைய நடிப்பு ஆர்வத்தை இப்போது செயல் வடிவத்திற்கு கொண்டு வந்தால் என்ன அப்படின்ற மாதிரி மனசுக்குள்ளே நினச்சி அவங்க வந்து கட்டில் அப்படின்ற ஒரு படத்தில் முதல் முறையாக நடிக்க ஆரம்பித்தாங்க geetha kailasam.
அந்த படம் ஒரு பக்கம் இருந்தால் கூட அந்த படம் திரைக்கு வந்தது. திரைக்கு வந்த பிறகு பெரிய அளவில் அந்த படம் ஓடிச்சு அப்படின்லாம் சொல்ல முடியாது. இருந்தால் கூட கீதா கைலாசத்தை மக்களுக்கு கொண்டு போய் சேர்த்த திரைப்படம் மாமன்னன். மாமன்னன் திரைப்படத்தை மாரி செல்வராஜ் இயக்கிய அந்த திரைப்படத்தில் வடிவேலுக்கு மனைவியாக அந்த படத்தில் வந்து உதயநிதி ஸ்டாலினுடைய அம்மாவாக படம் முழுக்க வந்திருந்து அந்த பன்னிக்குட்டியெல்லாம் வச்சு அப்படியே கொஞ்சிக்கிட்டுலாம் இருப்பாங்கல்ல அப்படின்னு இப்போ வந்து ஞாபகம் வருதா? என் மாமன்னன் படம் பார்க்காம இருக்கிறதுக்கு வாய்ப்பே கிடையாது. நீங்கள் எந்த அளவுக்கு மாமன்னன் படத்தை பார்த்திருப்பீர்கள் அப்படின்றது எனக்கு நல்லா தெரியும். அதனால் அந்த மாமன்னன் படம்ன்றது ஒரு ஐடென்டிஃபிகேஷன் அவங்களுக்கு. அந்த மாமன்னன் படத்தில் மூலம் geetha kailasam அப்படின்னு நான் அந்த படம் பார்க்கும்போது நான் ரொம்ப ஆச்சரியப்பட்டேன். இவ்வளவு நேச்சுரலாக ஒரு நடிகை நடிக்க முடியுமா அப்படின்ற மாதிரி நினச்சேன். கனமான கதாபாத்திரத்தில் மாமன்னன் திரைப்படத்தில் நடித்து மக்களுடைய உள்ளங்களில் நீங்காத இடத்தை பிடித்தார் geetha kailasam. அதுக்கு பிறகு இப்போ தான் நான் சொன்ன லப்பர் பந்து, லப்பர் பந்தில் எந்த அளவுக்கு அந்த மருமகளை தேடி வந்து அவங்க வருவாங்கல்ல, வந்து வரும்போது எனக்கு வந்து ஒரு வாய் சோறு போட மாட்டியா அப்படின்னு, எங்கள் வீட்டில் நீங்கள் சாப்பிடுவீங்களா அப்படின்னு, என்ன எக்ஸ்ட்ரானரியானது, நீ வந்து மருந்து மாப்ப மாத்திரை மருந்தெல்லாம் ரெகுலராக சாப்பிட்றீங்களா அப்படின்னா, நீ நீ எங்கே நீ இங்கே வந்துட்ட, மருந்து மாத்திரையெல்லாம் எங்கே இருக்குன்னு எனக்கு என்ன தெரியும், உனக்கு தான் தெரியும் அப்படின்னு. என்ன டச்சிங் சீன் அந்த என்ன அந்த படத்துலேயே மிகச்சிறந்த காட்சி இல்லையா அது லப்பர் லப்பர் பந்து படத்தில் அப்படின்னு. அதே மாதிரி நீல நிற சூரியன் இப்போ சமீபத்தில் வந்து ஓடிக்கிட்டு இருக்கக்கூடிய ஒரு திரைப்படம். அதில் கதாநாயகியாக நடிச்சிருக்கக்கூடிய சம்யுக்தா, சம்யுக்தாவினுடைய தாயாக நடித்திருப்பவர் geetha kailasam. இது போக சார்பட்டா பரம்பரை படம் பார்த்தீங்களா, அதில் வந்து பசுபதியினுடைய மனைவியாக அதில் நடிச்சிருக்காங்க. வெந்து தணிந்தது காடு அந்த படம் பார்த்தீங்களா, அதில் எந்த அளவுக்கு செல்வின்ற கதாபாத்திரத்தில் தன்னுடைய திறமையை வெளிப்படுத்தி ஆழமாக முத்திரை பதித்தார் அப்படின்றதெல்லாம் உங்களுக்கு நல்லா தெரியும் இல்லையா. அதுக்கு பிறகு ராயன் திரைப்படத்தில் சரவணன் நடிச்சிருந்தார்ல, சரவணனுடைய மனைவியாக ராயன் திரைப்படத்தில் geetha kailasam நடித்திருந்தார். அதுக்கு பிறகு கீதா கைலாசத்தினுடைய நடிப்பு அப்படின்னு சொல்றதுன்னா ஸ்டார் திரைப்படம். ஸ்டார் திரைப்படத்தில் அந்த படத்தினுடைய கதாநாயகனாக கவினுடைய தாயாக geetha kailasam நடித்திருந்தார் அப்படின்னு சொல்லிட்டு. அப்போ என்னென்னா அவங்க நடித்த திரைப்படங்களை பற்றிலாம் நான் இப்போ நான் சொல்லிட்டேன் இல்லையா. அதனால் இப்போ என்னென்னா வாழ்க்கையில் வந்து யாருடைய வாழ்க்கையில் எப்படி நடக்கும் எப்போ நடக்கும் அப்படின்றதெல்லாம் சொல்லவே முடியாது. இயக்குனர் சிகரம் கே பாலச்சந்தருடைய மருமகள் இப்படி வந்து திரைப்படங்களில் நடிப்பார். அதுவும் பாலச்சந்தர் மரணத்துக்கு பிறகு இல்லாட்டி தன்னுடைய கணவருடைய மரணத்திற்கு பிறகு இவ்வளவு திறமைகளை தனக்குள் வைத்திருக்கக்கூடிய கீதா அந்த திறமைகளை இதுவரை வெளிக்காட்டக்கூடிய வாய்ப்புகள்லாம் உருவாக்காமல் மனதிலேயே வைத்து பூட்டி கொண்டு இத்தனை ஆண்டுகளுக்கு பிறகு படங்களில் நடிக்க ஆரம்பித்து எந்த அளவிற்கு நீங்கள் படம் பார்க்கும்போது அவங்க வந்து படத்தில் நடிக்கிற மாதிரியே இருக்காது. உண்மையாகவே ஒரு கஷ்டப்பட்டுக்கிட்டு கவலையில் இருக்கக்கூடியது பல சிரமங்கள்லாம் தாண்டிக்கிட்டு தியாக தீபமாக இருந்துக்கிட்டு அப்படின்ற மாதிரி இருந்துச்சுன்னா அந்த அந்த பாடி லாங்குவேஜிலேருந்து அவங்க டைலாக் டெலிவரியிலேருந்து ஃபேஷியல் எக்ஸ்பிரஷன்லேருந்து எல்லாமே அநேகமாக என் கணிப்பு சமீப காலத்தில் தமிழ் சினிமாவில் வந்திருக்கக்கூடிய கேரக்டர் ஆர்டிஸ்டில் அம்மா வேடங்களில் நடித்துக்கிட்டு இருக்கக்கூடிய நடிகைகளில் நம்பர் ஒன் அப்படின்னு கூட நான் கீதா கைலாசத்தை கூறுவேன். geetha kailasam அளவுக்கு கன கச்சிதமாக கதாபாத்திரத்துக்கு பொருந்தி வரக்கூடிய மதர் ரோலில் நடிக்கக்கூடிய நடிகை வேறு யாருமே இப்போது உருவாக்கிக்கிட்டு இருக்கக்கூடிய திரைப்படங்களில் இல்லை அப்படின்றதான் உண்மை. அந்த அதனால அதான் வரிசையாக இவ்வளோ படங்களில் கீதா கைலாசத்தை வந்து படத்தில் புக் பண்ணியிருக்காங்க அப்படின்னா வந்து காரணம் இல்லாமல் புக் பண்ணுவாங்களா? அப்போ படங்கள் பார்க்குறாங்களே, இந்த படங்கள்லாம் ஓடி இருக்கல, எல்லா படமுமே வெற்றி படம் சொல்லப்போனால் அவங்க நடித்த அத்தனை படமுமே. அப்போ அந்த படத்தை பார்க்கும்போதே இந்த படத்தை வந்து எல்லா தயாரிப்பாளர்களும் எல்லா இயக்குநர்களும் படத்துறையில் இருக்கக்கூடிய தொழில்நுட்ப கலைஞர்கள் அனைவரும் இந்த படத்தை பார்ப்பாங்கள்ல. பார்க்கும்போது அவங்களுக்கு தெரியும் இல்லையா, சே இந்த அம்மா என்னையா இவ்வளோ அருமையாக நடிச்சிட்டு இருக்காங்க அப்படின்ற மாதிரி மனசுக்குள்ள நினைப்பாங்கல்ல. அப்படி வர்றதுனால கீதா கைலாசத்தினுடைய திறமை என்ன அப்படின்றது இல்லையா, அதை மக்கள் எந்த அளவுக்கு உணர்கிறார்கள் அப்படின்றது ஒன்று, பட உலகத்தை சேர்ந்தவர்கள் எந்த அளவுக்கு உணர்கிறார்கள் அப்படின்னு. அதனால தான் அந்த உணர்ந்ததுனால தான் தொடர்ந்து இங்கு உருவாகக்கூடிய படங்களில் கீதா கைலாசத்திற்கு அந்த வாய்ப்புகள் தொடர்ந்து கிடைத்து கொண்டே இருக்கின்றன. கரெக்டான அவங்களுக்கு பொருத்தமான கதாபாத்திரங்களை கொடுக்கும் பட்சம் அந்த கதாபாத்திரங்களுக்கு நூறு சதவிகிதம் geetha kailasam உயிர் கொடுப்பார் என்பதை நான் கூறவும் வேண்டுமோ?